نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال رسول الله صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. விண்ணிலே விண்மீன்களையும் மண்ணிலே பல கோடி ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏக வல்லவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். வெள்ளிக்கிழமையாம் தினத்தன்று புத்தாடைகள் அணிந்து குளித்து நறுமணங்கள் பூசி பள்ளியின் பக்கம் வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் திருப்பொருத்தமும் உண்டாவதாக. ரமலான் மாதத்தை கடந்து விட்டோம், பெருநாள் தினத்தையும் கடந்து விட்டோம். தற்போது நாங்கள் ஒரு நல்ல காரியங்களை எல்லாம் சென்று செய்துவிட்டு அந்த காரியங்களை நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். ரமலானில் மாத்திரம் நமது செயல்கள் நமது அமல்கள் இருந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு இனிவரும் காலங்களிலும் நாம் அந்த செயல்களையும் அந்த நல்லமல்களையும் நாங்கள் செய்து வர முதற்கண் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக் கொண்டவனாய், இன்று இந்த ஜும்மா பிரசங்கத்தின் ஊடாக கல்வி கற்பதன் சிறப்பு, கல்வியும் அதன் சிறப்பு பற்றி கூற ஆசைப்படுகின்றேன். அந்த வகையில் கல்வி என்றால் என்ன, கல்வியின் முக்கியத்துவம் என்ன, கல்வி ஏன் நாங்கள் கற்க வேண்டும் இன்று பல கேள்விகளுக்கு இன்று விடை தரக்கூடியவனாய் இருக்கிறேன். கல்வியின் முக்கியத்துவம், கல்வியின் வகைகள், கல்வி ஏன் நாங்கள் நமது வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும், அது கடமையா என்பதெல்லாம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதலாவதாக கல்வி என்றால் நாங்கள் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கல்வி என்பது நமது செயல்களில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். நாங்கள் படித்தோமேயானால் அந்த படித்ததை கொண்டு நமது செயலில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா, நாம் அதை படித்ததை கொண்டு நமது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு திருத்தம் ஏற்பட்டிருக்கிறதா, அப்படி ஒரு மாற்றம் அல்லது திருத்தம் நம்முடைய உள்ளத்திலும் சரி நம்முடைய செயல்பாடுகளிலும் சரி ஏற்பட்டு விட்டால் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கற்ற கல்வி வீண் போகவில்லை. அதுதான் கல்வி ஒரு சுருக்கமான விடயமாக, சுருக்கமாக நாங்கள் கல்வி வரைவிலக்கப்படுத்தும் விதமாகும். அந்த அடிப்படையில் மார்க்கத்திலே கல்வி மூன்று வகையாக பிரிவடைகின்றது. அதை கட்டாயமாக நாம் அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம். கல்வி கல்வி என்று நாங்கள் படிக்கிறோம், பல டியூஷன் கிளாஸுகளுக்கு செல்கிறோம், பல வேலைகளை செய்கிறோம். ஆனால் மார்க்கத்திலே கல்வி என்றால் என்ன, கல்வியுடைய வகைகள் என்ன என்பதை பற்றி நாங்கள் அனைவரும் கட்டாயமாக அறிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் கல்வி என்பது மூன்று வகைகளாக மார்க்கத்திலே பெறுகின்றது. எம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவிலே மூன்று வகையாக பெறுகின்றது. அவை எதுவென பார்த்தால், முதலாவதாக எப்போதும் சிறப்பானதாக சங்கை மிக்கதாக முதல் முதல் இருப்பது நம்முடைய மார்க்க கல்வியாகும். மார்க்க கல்விதான் எந்த கல்வியாலும் எந்த எந்த பிற பாடங்களினாலும் செய்ய முடியாத ஒரு முக்கிய சங்கை மிக்க ஒரு கல்வி என்று சொன்னால் அது மார்க்க கல்வியாகவே இருக்கின்றது. மார்க்க கல்வியை பொறுத்தவரையில் அல்லாஹ் தஆலா எதை எதையெல்லாம் நமது வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றும்படியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையை விட்டு துரத்தும்படியும் அதை விட்டு தடுக்கும்படியும் கூறியிருக்கிறதோ அப்படியான பாடங்களை படிப்பது, மார்க்கத்தில் சொல்லக்கூடிய மசாலாக்களை படிப்பது, புதிய விடயங்கள் இல்லாமல் மார்க்கம் எதை நமக்கு சுட்டிக்காட்டி தந்திருக்கிறதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு அமைந்திருக்கிறதோ அதுதான் ஒரு மார்க்க கல்வியாக காணப்படுகின்றது. அதை போன்று இந்த உலகத்தில் எந்த கல்விகளும் சிறப்பும் இல்லை, சங்கையும் இல்லை என்பதை நாங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக கல்வியில் இரண்டாவது கல்வி மார்க்கம் அனுமதித்த கல்வி, மார்க்கம் அனுமதித்த உலக கல்வி என்று கூறலாம். மார்க்கம் அனுமதித்த உலக கல்வி என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லித் தந்த வகையில் அந்த சொந்த சொன்னதை வைத்து நாங்கள் என்ன செய்கிறோம், உலக கல்வியை கற்பது. உலக கல்வி என்று சொன்னால் நாங்கள் முதலாவதாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
உலக இலாபத்தை மட்டும் குறிக்கோளாக கொண்ட கல்விதான் உலக கல்வி என்பது. இப்படி உலக இலாபத்தை மட்டும் குறிக்கோளாக கொண்ட கல்விதான் உலக கல்வி என்னலாம். அந்த கல்வியை எடுத்து பார்த்தால் நாங்கள் புவியியல் பாடத்தை படிக்கிறோம் என்று எடுத்துக்கொள்வோம். அந்த புவியியல் பாடத்தை படித்து அதில் ஒரு பெரிய ஆய்வாளராக வந்துவிட்டோம் என்று சொன்னால் அந்த ஆய்வை பயன்படுத்தி நாங்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நாங்கள் அதை ஆய்வு செய்கின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நாங்கள் மதிப்பிடுகின்ற பொழுது அப்போது அவை இபாதத்தாக மாற்றப்படுகின்றது. அனைத்துக்கும் முதல் நம்முடத்திலே அல்லாஹ்வை பற்றி ஒரு அச்சம் இருக்க வேண்டும், ஒரு தக்வா இருக்க வேண்டும். அதோடு நாங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் ஒரு இஹ்லாஸான முறையில் நாங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே ஒரு இபாதத்தாக கணிக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் முதல் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாங்கள் ஒரு ஆய்வாளராக இருந்து அதை கண்டுபிடித்தோம் என்று சொன்னால், இன்னொரு உதாரணமாக புற்றுநோய் ஏற்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். நாட்டிலே புற்றுநோய் ஏற்பட்டு விட்டது. அந்த புற்றுநோய்க்கு ஒரு இஸ்லாமிய அறிஞர் ஒரு மருந்து ஒன்றை கண்டுபிடிக்கிறார். இஸ்லாமிய அறிஞர் அதற்கான தீர்வை ஏற்படுத்துகிறார் என்று சொன்னால் அந்த ஒட்டுமொத்த கூலியும் அவரை வந்தடையும் என்பதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. அதை கூறுகின்ற பொழுது ஒரு பழமொழியாக, ஒரு மனிதனை நாங்கள் வாழ வைத்தால் உலகில் உள்ள அனைத்து மனிதர்களையும் வாழ வைத்ததுக்கு சமம். இது யார் சொன்ன பழமொழி? அல்லாஹு தாலா தன் திருமறையாமல் குர்ஆனிலே ஐந்தாவது அத்தியாயத்தில் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகிறான், உலகத்திலே நாங்கள் ஒருவரை வாழ வைத்தாலும் உலகத்தில் உள்ள அனைவரையும் வாழ வைத்ததுக்கு சமன் என்று அல்லாஹு தாலா தன் திருமறையாமல் குர்ஆனிலே கூறுகிறான் என்றால், இந்த உலக கல்வியையும் நாங்கள் மார்க்கம் அனுமதித்த உலக கல்வியை நாங்கள் படிக்கின்ற பொழுதும் இஸ்லாமிய நெறிமுறைக்கு உட்பட்டவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு தடுத்தார்களோ அதை தடுத்தும் நாங்கள் படிக்கின்ற பட்சத்தில் அது அல்லாஹ்விடத்திலே அனுமதிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த ஒரு இபாதத்தான ஒரு கல்வியாக மாற்றமடைகின்றது. அடுத்த மூன்றாவதாக, உலகம் மார்க்கம் அனுமதித்த மார்க்கம் தடை செய்த உலக கல்வி. மார்க்கம் தடை செய்த உலக உலக கல்வி என்றால் என்ன? நாங்கள் மார்க்கம் அனுமதித்த உலக கல்வியை பார்த்தோம், மார்க்க கல்வியை பார்த்தோம். அதே போன்று மார்க்கம் தடை செய்த, இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்த உலக கல்வி என்று இருக்கின்றது. இப்போது டான்ஸ் கிளாஸுகள் இருக்கின்றது, பாடல் பாடல் வகுப்புகள் இருக்கின்றது. இவ்வாறான வகுப்புகளுக்கு செல்லலாமா என்று கேட்டால் முடியாது. மார்க்கத்தினால் தடை செய்யப்பட்ட ஒன்று. டான்ஸ் கலை போன்று டான்ஸ் கலைகளில் போயிட்டு அங்கே டான்ஸ் ஆடுவதாக இருக்கட்டும், மேலும் மியூசிக்களை கேட்டு மியூசிக் கிளாஸுகளுக்கு போவதாக இருக்கட்டும், அப்படியானவைகள் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஒன்று. அடுத்ததுதான் ஜோசியம் பார்த்தல் என்று சொல்லக்கூடியது. ஜோசியம் பார்த்தல் கிளாஸ்கள் இருக்கின்றது. அப்படியானவைகள் அனைத்தும் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட படிப்புகளாகும். அடுத்து வட்டி தொழிலை கற்பது, வட்டி போன்ற தொழில்கள் இருக்க வட்டி தொழிலை கற்கக்கூடிய பாடங்கள் இருக்கின்றது, வட்டி சம்பந்தமானவைகள். அப்படியான விதிகளை கற்பதும் மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஒன்றாக காணப்படுகின்றது. இதுதான் சுருக்கமான விடயமாக காணப்படுகின்றது. வட்டியை உண்பவர்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடன் போர் செய்வதற்கு சமன் என்று சொல்வார்கள். அப்படி இருக்க அல்லாஹ் தஆலா இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கல்வியின் மூன்று பிரிவுகளாக பிரித்து நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். முதலாவது மார்க்க கல்வி, இரண்டாவது மார்க்கம் அனுமதித்த உலக கல்வி, மூன்றாவது மார்க்கம் தடை செய்த உலக கல்வி என்று மூன்று வகைகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் விடயமாக கல்வி என்றால் என்ன என்பதை பார்த்து விட்டோம். கல்வியின் முக்கியத்துவம் என்ன, நாங்கள் ஏன் கல்வியை கற்க வேண்டும், படித்தால் நமக்கு என்ன கிடைக்கும், அது ஒரு நன்மை கிடைக்குமா, அது ஒரு இபாதத்தா என்று பார்த்தால் அதை பற்றித்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அந்த அடிப்படையில் ஒரு மனிதனை மற்ற படைப்புகளிலிருந்து பெருகக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒன்றுதான் இந்த கல்வி என்று சொல்வது. படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கலாம். படித்தவர்களை படிக்காதவர்களுக்கும் பார்க்கின்ற பொழுது கல்வி மூலமாகத்தான் பார்க்க முடியும். அத்தனை சிறப்புகளை கொண்டதுதான் இந்த கல்வி என்று சொல்வது. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வத்தகுல்லாஹ் வ யுஅல்லிமுக்குமுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், கல்வியுடைய அறிவை, கல்வி ஞானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். அல்லாஹ்வை நாங்கள் உண்மையாக கட்டுப்பட்டு ஈமான் கொண்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாக்களை பின்பற்றி நமது வாழ்க்கையை கழித்தோமே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவனுடைய அறிவை நமக்கு கட்டாயமாக தந்தருவான், நமக்கு அருள் செய்வான். கல்வி என்று சொல்வது அல்லாஹ்வினால் வழங்கப்படுகின்ற ஒரு அருள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான் என்று சொன்னால், கல்வி என்று சொல்வது ஒரு பரிசாகும், அல்லாஹ்வினால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரிசு என்று அல்லாஹ் தஆலா பேசியிருப்பதை பார்க்கலாம். இந்த கல்வியை பற்றி அல் குர்ஆனிலே எண்பது இடங்களுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றியும் இந்த கல்வியை பற்றியும் அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான் என்பதை பார்த்தால் மிகையாகாது. அடுத்த ஒரு முக்கியமாக ஒரு விடயம்தான், இந்த கல்வியை கற்கின்ற பொழுதும் இந்த கல்வியுடைய பாதையிலே நாங்கள் செல்கின்ற பொழுதும், அது மார்க்க கல்வியாக இருக்கட்டும், உலகம் இஸ்லாம் அனுமதித்த உலக கல்வியாக இருக்கட்டும், இந்த பாதையிலே செய்யும் செல்கின்ற பொழுது மலக்குமார்களுடைய துஆ எங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கின்றது. மலக்குமார்கள் மட்டுமல்ல, இந்த கடலில் உள்ள அனைத்து உயிரினங்களினதும் கடலில் உள்ள அனைத்து ஜீவராசிகளினதும் அந்த துஆ எங்களிடத்திலே கிடைக்கின்றது. நம்முடைய குழந்தைகள் இருக்கின்றார்களா, அவர்களை மார்க்க கல்வியை படிப்பதற்கு அனுப்பலாம். உலகம் இஸ்லாம் அனுமதித்த உலக கல்வியை படிப்பதற்கு அவர்களை நாங்கள் சிறு வயதிலிருந்தே நாங்கள் உற்சாகப்படுத்த முடியும், ஊக்கப்படுத்த முடியும். மார்க்க கல்வியை பொறுத்தவரையில் அவர்களை குர்ஆன்களை குர்ஆன்களை மன்னம் செய்வதற்காக மதரசாக்களுக்கு அனுப்ப முடியும். தற்போதைய நிலைமையை பார்த்தால் அவ்வாறு மதரசாக்களுக்கு அனுப்புகின்றார்கள். சிறு வயது வயதினர்கள் மாத்திரம்தான் மார்க்க கல்வியை படிக்க வேண்டும் என்ற எண்ணம் சில சிலருக்கு. அப்படி கிடையாது. மார்க்க கல்வி என்பது அனைவருக்கும் பொதுவானது, அனைவருக்கும் கற்க முடியும். இதை வயதிபர்களாக இருந்தாலும் வயோதிபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு படிக்க முடியும். எதுவும் ஆசை வைத்தால் எதையும் சாதிக்க முடியாது, இந்த உலகில் எதுவுமே கிடையாது. நாங்கள் அந்த அவாவோடு மார்க்கத்திலே குர்ஆனை படித்தாலே நமக்கு அனைத்து பூர்ணமான கல்வியும் வந்த மாதிரி ஆகிவிடும். அப்படித்தான் அந்த அல்லாஹ் தஆலா நமக்கு படித்து படைத்திருக்கின்றான். இந்த குர்ஆனின் மூலமாக நாம் உச்ச பயன்பாட்டை எடுக்க முடியும். குர்ஆனை மாத்திரமே எடுத்து அவருடைய தஃசீர் கிதாபுகள் தமிழிலும் மொழிபெயர்க்கப்பட்ட வண்ணம் இருக்கிறது. அந்த கிதாபுகளை வாங்கி வீட்டில் இருக்கிற வயோதிபர்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள். அப்படியான புத்தகங்களை படித்து நமது வாழ்க்கையை செம்மையாக்கிக் கொண்டு ஒளிமயமாக்கிக் கொள்வது நமது கையில் தான் இருக்கின்றது. கல்வி கல்வி கற்பது என்பதும் ஒரு இபாதத்தாக அல்லாஹ்விடத்திலே கணிக்கப்படுகின்றது. அது எப்படி? இஹ்லாஸான முறையிலே தக்வாவோடு, வத்தகுல்லாஹ் வ யுஅல்லிமுக்குமுல்லாஹ், நீங்கள் என்னை பயந்து அஞ்சு என்னிடத்தில் பயந்து அஞ்சு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், கல்வியுடைய ஞானத்தை அறிவை தருகிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அது மட்டுமல்ல, இந்த குர்ஆனை ஆய்வு செய்வதை பொறுத்தவரையில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அஃபலா யதப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஆய்வு செய்ய வேண்டாமா, குர்ஆனை சற்று பிரட்டி பார்க்க வேண்டாமா, சிந்திக்க வேண்டாமா? அல்லாஹ் எங்களை பார்த்து கேட்கிறான். குர்ஆனிலே தான் அனைத்து அச்சா அத்தாட்சிகளும் இருக்கின்றது. குர்ஆனை மிஞ்ச வேற இந்த உலகத்திலே குர்ஆனை மிஞ்ச வேற எந்த புத்தகமும் கிடையாது, வேற எந்த கிரந்தமும் கிடையாது குர்ஆனை மிஞ்ச. அதா அதாவது குர்ஆன் என்பது நம் அனைவருக்கும் ஒரு ஒளியாக காணப்படுகின்றது. அந்த ஒளியை படிப்பது என்பது நம் அனைவரும் கட்டாய கடமை. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அனைவருக்கும் குர்ஆனை படிப்பது என்பது கட்டாய கடமை. அது வயது எல்லை கிடையாது. சிறுவர்கள் தான் படிக்க வேண்டும், சிறுவர்கள் தான் மதரசா சென்று படிக்க வேண்டும் என்று கிடையாது. அனைவருக்கும் உகந்த ஒரு புத்தகம் என்று சொன்னால் ஒரு கிதாபாகத்தான் இந்த அல் குர்ஆன் காணப்படுகின்றது. அல்லாஹ்வே கேட்கிறான், அஃபலா யதப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? அதோடைய எவ்வளவு அத்தாட்சிகள் இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய சங்கையான வார்த்தைகள் இருக்கின்றது. அப்படி அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அடுத்ததாக இந்த கல்வி எப்போது ஆரம்பமானது உங்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜாஹிலியத்து கால மக்களுடன் வாழ்ந்தார்கள். அந்த ஜாஹிலியத்து கால ஐயாமுல் ஜாஹிலியா, அந்த ஜாஹிலியத்து கால மக்கள் இருந்த போதும் அவர் ஒரு தனி மனிதனாக அங்கே திகழ்ந்தார். ஒரு துறவியாக, ஒரு தனி மனிதனாக, ஒரு தனித்தவராக அவர் அங்கே அவர் காணப்பட்டார். அவர் தனிமையை கருத்தை கொண்டு அவர் ஹிரா குகையிலே வசித்துக் கொண்டு ஹிரா குகைக்கு செல்வது வருவது, ஹிரா குகைக்கு செல்வது வருவது, இவ்வாறு தான் அவருடைய நிலை காணப்பட்டது. அப்புறம் அந்த காலத்தில் அல் அமீன் அல் சாதிக் என்று அழைக்கப்பட்ட நபி அப்படி இருக்க அவர் அங்கே ஹிரா குகையிலே தான் அவர் என்ன செய்கிறார், அவர் தனிமையிலே காத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முதல் முதலாக சொல்லிக் கொடுத்த சொல் இக்ரா, நீ ஓதுவீராக, நீ ஓதுவீராக என்று முதல் முறையாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய முதல் வார்த்தை. அப்படி என்று சொன்னால் அந்த காலகட்டத்தை எடுத்து பாருங்கள். விபச்சாரம், களவு, மது, மாது, மோசடி எல்லாம் காணப்பட்ட ஒரு காலம். விபச்சாரங்கள் அந்த சமுதாயத்தில் அங்கீகரிக்கப்பட்ட காலமாக காணப்பட்டது. அத்தகைய காலத்தை பொறுத்தவரையே அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியான வசனங்கள் இறக்கப்பட்டிருக்கும் தானே. விபச்சாரத்தை தடுங்கள் நபியே, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கவில்லை. மாறாக நபியே நீ ஓதுவீராக. இதன் மூலமாக ரெண்டு விடயங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தலைமைத்துவத்தை தாங்குகின்ற பொழுது, ஒரு இடத்தை நாங்கள் நிர்வகிக்கின்ற பொழுது முதலாவதாக நமது கல்வி அறிவு என்பது கட்டாயமானது.
கட்டாயமானது. கல்வி அறிவு என்பது கட்டாயமானது என்பதை நாங்கள் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கல்வி அறிவு இல்லாமல் ஒரு இடத்திலே நாங்கள் தலைமை தாங்க முடியாது என்பதை நாங்கள் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலே அந்த கல்வியினுடைய அந்தஸ்து என்பது அறவே குறைவாக இருந்த காலம். அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அந்த காலகட்டத்துக்கு ஒளி ஒளிமயமாகியது. அந்த நாட்கள் அனைத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி அருளப்பட்டதன் பின்னர் அந்த ஜாஹிலியத்து காலம் சிறந்த காலமாக மாறியது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கல்வியை நாங்கள் மையமாக கொண்டு நாங்கள் முன்னே செல்ல முடியும். கல்வியின் மூலமாக அடைந்து கொள்ள முடியாது எதுவுமே கிடையாது. அதிலும் குறிப்பாக இந்த மார்க்க கல்வி என்று சொல்வது நம்முடைய உள்ளத்திலும் சரி நமது செயல்பாடுகளிலும் சரி மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் நாம் கவலையாக இருப்போம். சற்று குர்ஆனை ஓதி பாருங்கள், உங்களுக்கு அதுக்கு கவலை அனைத்தும் பறந்து சென்றுவிடும். இப்படி ஒரு குர்ஆனுக்கு ஒரு சக்தி இருக்கின்றது. குர்ஆனை அதிகமாக நாங்கள் படிப்போம் என்று கேட்கிறேன். அடுத்ததாக இந்த குர்ஆனுடைய விடயத்தை பற்றி பேசுகின்ற பட்சத்தில் குர்ஆன் பொறுத்தவரையில் குர்ஆன் என்பது நம் அனைவருக்கும் ஒளி என்று ஒளி என்று பேசியிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா ஒரு நாளும் ஒரு விடயத்துக்கும் சத்தியமாக என்று சொல்லி பேச மாட்டான். அதில் முக்கியமாக நூன், அந்த எழுதுகோலின் மீது சத்தியமாக என்று சொல்லி அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். பாருங்கள், அந்த எழுதுகோலின் மீது சத்தியமாக என்று அவ்வளவு கல்விக்கு முக்கியத்துவத்தை செலுத்தியிருக்கிறார்கள் என்பதை இதன் மூலமாகவே நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு முதல் இக்ரா என்று சொல்லி அந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். இப்படி முதல் வசனங்களாகவே கல்வியை தான் உட்படுத்தி இருக்கிறார்கள். கல்வியின் மூலமாக ஒரு மனிதன் ஒரு நல்ல மனிதனாக திகழ்கிறான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை விட்டு வேறுபடக்கூடிய ஒன்றுதான் இந்த கல்வி என்று சொல்லக்கூடியது. ஆகவே கல்விக்கு நாங்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து இனிவரும் காலங்களிலே கல்வியை நாங்கள் முக்கியத்துவத்தை அறிந்திருக்கிறோம். நமது பிள்ளைகளையாக இருக்கட்டும், நாம இருக்கட்டும், இந்த இளைஞர்களாக இருக்கட்டும், அனைவரும் முக்கியமாக இந்த மார்க்க கல்வியிலே அதிகம் கரிசனை காட்டும்படி கேட்டு விடைபெறுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். நாம் முந்தைய குத்பா பிரசங்கத்தினூடாக கல்வியின் கல்வி முக்கியத்துவத்தை பற்றி பார்த்தோம். கல்வி எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்திலே கல்வி முக்கியத்துவமாக காட்டப்பட்டிருக்கின்றது, கல்வியை நாங்கள் எவ்வாறு கற்க வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்திலே நமது மார்க்கத்திலே கூறப்பட்டிருப்பதை பார்க்கலாம்.
அது இந்த குத்பா பிரசங்கத்தின் ஊடாக கல்வியின் சிறப்பு முக்கியத்துவத்தை பார்த்து விட்டோம். அதன் மூலமாக எங்களுக்கு என்ன சிறப்பு கிடைக்கின்றது, அல்லாஹ்விடத்திலே நாங்கள் எவ்வாறு திகழ்கிறோம், கல்வி கற்றவர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்பதை பார்க்கலாம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தாலா கல்வி என்பது அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட ஒரு பரிசு, ஒரு நிஅமத்தாக காணப்படுகின்றது. கல்வி கற்கிறோம், கல்வியுடைய பாதையிலே செல்கிறோம், இவை அனைத்தும் அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட முதலாவது ஒரு அருள். அல்லாஹ் அனைவருக்கும் கொடுக்க மாட்டான். மை யுர்தில்லா பி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறார்களோ, யார் அல்லாஹ் நேசிக்கிறார்களோ அவருக்குத்தான் மார்க்கத்துடைய தெளிவை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், குடிக்கிறார், கொடுக்கிறான் என்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா இந்த கல்வியின் அருள் என்று கூறுகின்ற பொழுது எப்படி தெரியுமா அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், யர்ஃபஉல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். யர்ஃபஉல்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களை உயர்த்துவான். எப்படி? ஆமனூ மின்கும், உங்களை ஈமான் கொண்டு, வல்லதீன ஊத்துல் இல்ம, அந்த அறிவையும் தந்து அல்லாஹ் தஆலா உங்களை சங்கைப்படுத்துவான், உங்களுடைய தரஜா தரஜாத்துக்களை அல்லாஹ் தஆலா உங்களை உயர்த்துவான், அந்தஸ்துக்களை உயர்த்துவான் என்று ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் பதினோராவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். உங்களுடைய அந்தஸ்துக்களை நான் உயர்த்துகின்றேன், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே கற்றுக் கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்லுங்கள், நீங்கள் மார்க்கம் அனுமதித்த உலக கல்விகளை நீங்கள் படியுங்கள், இறையச்சத்துடன் படியுங்கள். இவ்வாறான விடயங்களை செய்தால் நான் உங்களுக்கு அதெல்லாம் அருள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அப்படி செய்தால் உங்களை நான் உயர்த்துவேன், உங்களுடைய தரதா உங்களுடைய அந்தஸ்துக்களை நான் உயர்த்துவேன் என்று எம்பெரு அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறியிருப்பதை பார்க்கலாம். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அறிவாளிகள், படித்தவர்கள் என்னுடைய வாரிசுகள், என்னுடைய வாரிசுகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்களோ, யார் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்கிறார்களோ, அடுத்தது யார் யாரெல்லாம் மார்க்கம் அனுமதித்த, இஸ்லாம் அனுமதித்த உலக கல்விகளை கற்று செல்கிறார்களோ அவர்கள் என்னுடைய வாரிசுகள் என்று திருமதி திருமிதி கிரந்த திருமதி எனும் கிரந்தத்திலே கூறப்பட்டிருப்பதை பார்க்கலாம். ஆகவே அனைவரும் அதிகமாக கற்கும் விடயத்திலே அதிகமாக அதிகப்படுத்தும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக முக்கியமான ஒரு விடயமாகத்தான் கல்வி. கல்வி என்பது ஏன் தேவை, கல்வி என்பது ஏன் தேவை என்ற கேள்வி இருக்கின்றது. ஒரு தலைமைத்துவத்திற்கு ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு பல் ஒரு பள்ளி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, ஒரு இதுக்கு கட்டாயமாக தேவையான ஒன்றுதான் இந்த தலைமைத்துவத்துக்கு கட்டாயமாக தேவையாக ஒன்றுதான் இந்த கல்வி என்று சொல்வது. ஆகவே ஒரு நாங்கள் ஒரு மடியனை வைத்துக் கொண்டு ஒரு நிர்வாகத்தை செய்ய முடியாது, ஒரு ஒரு பள்ளி பள்ளி வேலைகளை செய்ய முடியாது, ஒரு தலைமைத்துவத்தை தாங்க முடியாது, ஒரு நாட்டுக்கு தலைவனாக நியமிக்க முடியாது. மாறாக ஒரு படித்த ஒரு சிறந்த ஒரு மனிதனைத்தான் நாங்கள் என்ன செய்ய முடியும், ஒரு தலைவராகவோ ஒரு நல்ல இடத்துக்கு நாங்கள் வைக்க முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நீதியை நிலைநாட்ட, ஒரு ஒரு நீதியை நிலைநாட்ட கட்டாயமாக கல்வி என்பது நமக்கு தேவையாக இருக்கின்றது. ஒரு ஜகாத்தை பகிர்ந்து கொடுப்பதாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கு வரக்கூடிய சதக்காக்களை பகிர்ந்து கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இன்னொரு நல்ல காரியங்களை செய்வதற்கும் நீதியாக நடப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எவ்வளவு பெரிய நீதியாளன்.
அவரை போல அந்த அன்று வரக்கூடிய கனிமத்து பொருட்களை கூட அவர்கள் எடுக்க மாட்டார்கள். அனைத்தையும் அன்றைய கால சமூகத்துக்கே அவர் பயந்தளிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இத்தகைய ஒரு நீதியாளன் நீதியாளனாக இருப்பவர்களுக்கு கல்வி என்பது முக்கியமானது. அடுத்தது குர்ஆனை பாதுகாப்பதற்கு குர்ஆனை பாதுகாப்பதற்கு எப்படி கல்வி முக்கியமாக இருக்கின்றது. நாங்கள் நன்றாக படித்து நன்றாக ஒரு குர்ஆனை அறிந்த ஒருவரால் மாத்திரமே கல் குர்ஆனில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நவீன காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இவ்வாறான பிரச்சனைகளுக்கு ஆராய்ந்து இஜ்மா கியாஸ் மூலமான பிரச்சனைகள் வந்தால் அதை ஆராய்ந்து சொல்லக்கூடிய அளவுக்கு அவரிடத்தில் ஒரு பக்குவம் இருக்க வேண்டும். அதை பற்றி அவர் முதலாவது அறிந்திருக்க வேண்டும். அப்படி குர்ஆனை பாதுகாக்கின்ற விடயத்திலும் அவர் கல்வி தேவைப்படுகிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். கற்றோரும் கல்லாதோரும் சமமானவர்களா என்று ஜுமரனும் சூரத்துல் ஜுமரனும் வசனத்தில் அல்லாஹ் தாலா கேட்கிறான். கற்றோரும் கல்லாதோரும் சமமானவர்களா என்று அல்லாஹ் தாலா நம்மிடத்தில் கேட்கிறான். அப்போது கற்றவர்களுக்கு எத்தனை சிறப்புகள் இருக்கின்றது பார்த்தோம், முக்கியத்துவத்தை போன இதிலே பார்த்தோம். இப்படி சிறப்புகளை கொண்டவர்கள் தான் இந்த கற்றவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அல்லாஹ் தாலா வக்குல் ரப்பி இஸ்தினி இல்மா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கும்படி கூறினார்கள். எனக்கு கல்வி அறிவை தாயா அல்லாஹ் என்று கேட்கும்படி அல்லாஹ் தாலா கூறுகிறான். அப்படி சிறப்பு மிக்கதுதான் இந்த கல்வியுடைய சிறப்பு. இன்னும் ஒரு சிறப்பு தான், மன் சலக தரீக்கன் யல்தமுசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தஹல் ஜன்னா. யார் கல்வியுடைய பாதையிலே செல்கிறார்களோ அவருக்கு சுவர்க்கத்தினுடைய பாதையை அல்லாஹ் தாலா என்ன செய்து கொடுக்கிறான், இலவுபடுத்தி கொடுக்கிறான். சுவர்க்கத்துக்குரிய பாதையை இலவுபடுத்தி கொடுக்கிறான் என்று சொன்னால் நாங்கள் எவ்வளவு இந்த கல்வியுடைய விடயத்திலே கரிசனை காட்ட வேண்டும், எப்படி நாங்கள் கல்வியை கட்ட கற்க வேண்டும், மார்க்கம் அனுமதித்தபடி எப்படி நாங்கள் கல்வி முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கல்வியை கற்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாரிசுகள் என்று பார்த்தோம். இந்த கல்வி என்பது ஒரு ஒளி, ஒரு வெளிச்சம் என்று சொல்லி சொல்லி காட்டுகிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு இருட்டிலிருந்து ஒரு இருட்டிலிருந்து ஒளி ஒளிக்கு கொண்டு வரக்கூடியதுதான் இந்த கல்வி என்று சொல்லக்கூடிய ஒன்று. ஆகவே நாங்கள் இந்த கல்வியுடைய விடயத்தை நமது குடும்பமாக இருந்தாலும் சரி, நமது பிள்ளை குட்டிகளாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இந்த கல்வியுடைய முக்கியத்துவத்தை சிறு சிறு வயதிலிருந்து நாம் உற்சாகப்படுத்த வேண்டும். மார்க்க கல்வி இப்படித்தான் இருக்கின்றது, குர்ஆன்களை ஓதுவது இப்படித்தான், குர்ஆனை நீங்கள் மனனம் செய்ய வேண்டும் என்ற ஆசையை, அந்த அவாவை சிறு வயதிலிருந்து அவர்களுக்கு நாம் உற்சாகம் ஊட்ட வேண்டும், அவர்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். அடுத்த ஒரு முக்கியமாகத்தான் கல்வி கேட்கும் கல்வியை கற்கின்றவர்களுக்கு சிறந்த துவாக்கள் இருக்கின்றது. கல்வியை கற்கின்றவர்களுக்கு சிலருக்கு மனன சக்தி இல்லாமல் இருக்கும், கிரகித்தல் திறன் இல்லாமல் இருக்கும். இவை அனைத்துக்கும் ஒரு சிறந்த நோய் நிவாரணியாகத்தான் ரப்பி சித்னி இல்மா, நல்ல இறையச்சத்துடன் ஈமானோ ஈமானோடு அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் எனக்கு நீ கல்வி அறிவை தாயா அல்லாஹ் என்று கேட்டாலே போதும், அல்லாஹ் ஒரு நாளும் கே தராமலே இருக்க மாட்டான். அல்லாஹ்வை போன்ற அன்பாளன், அல்லாஹ்வை போல அருளாளன் எங்கே இருக்கிறான்? இந்த எங்கேயும் இருக்க மாட்டான். அல்லாஹ் தான் எங்களை பராமரிக்கக்கூடியவன், எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவன். அடுத்த முக்கியமான ஒரு துவா தான் ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த துஆக்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு ஓதிக் கொடுங்கள், இந்த துஆக்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இவ்வாறான துஆக்கள் இருக்கின்றது, நீங்கள் ஓதுங்கள், உங்களுடைய மூளைகள் அனைத்து விருத்தி அடையும். உங்களுக்கு எக்ஸாமுக்கு செல்ல செல்லும் செல்வதற்கு முன் அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லன் வ அன்த தஜஅலுல் ஹுஸ்ன இதா ஷிஅத சஹ்லா, இவ்வாறான துஆக்கள் இருக்கின்றது. இந்த துஆக்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். இவருக்கு அது அநேகமானவருக்கு இப்படியான துஆக்கள் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள், இவ்வாறான துஆக்களை ஓதாதவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆ- ஆகவே நாம் இனிவரும் காலங்களிலாவது கல்விக்கு முக்கியத்துவம் வழங்கி அனை- அனைத்து குழந்தைகளாக இருக்கட்டும், வயோதிபர்களாக இருக்கட்டும், மார்க்க கல்வியை கற்பதற்கு யாருக்கும் தடை கிடையாது. மார்க்க கல்வி அனைவருக்கும் பொதுவானது. குர்ஆன் கிதாபுக்கள் எடுத்து பார்க்கலாம். பள்ளி பள்ளி வந்தால் கிரந்தங்கள் இருக்கின்றது, ஹதீஸ் புத்தகங்கள் இருக்கின்றது. இந்த புத்தகங்களை நாங்கள் எடுத்து படிப்போம். இனிவரும் காலங்களில் நமது வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ். அகீமு லிஸ்ஸலா.